பழனி மாரியம்மன் கோவிலில் மாசி திருவிழாவை முன்னிட்டு திருக்கொடியேற்றம் நடைபெற்றது. பழனி அருள்மிகு மாரியம்மன் கோயிலில் மாசி திருவிழா கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இரவு முகூர்த்த கால் நாடவுடன் துவங்கியது. தொடர்ந்து கடந்த பிப்ரவரி பதினான்காம் தேதி திருக்கம்பம் சாட்டுதல் நடைபெற்றது. கம்பத்துக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பால், பன்னீர், மஞ்சள் நீர் ஊற்றி வழிபாடு நடத்தி வருகின்றனர். இன்று திருக்கொடியேற்றம் மற்றும் பூவேடு வைத்தல் நடைபெற்றது. கொடியேற்றத்தை முன்னிட்டு மாரியம்மன் சிம்ம வாகனம், பூஜை பொருட்கள் பொறிக்கப்பட்ட மஞ்சள் நிற கொடிக்கு கொடி பூஜை நடைபெற்றது. பின்னர் சன்னதி முன்பாக உள்ள தங்க கொடி கம்பத்துக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு திருக்கொடி கோயிலை வலம் வர செய்யப்பட்ட தங்க கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. கொடி கம்பத்துக்கு த தர்ப்பை மாலைகள், மாவிலைகள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு புனித நீரூற்றப்பட்டு சிறப்பு தீபாதாரணை காட்டப்பட்டது. தொடர்ந்து கம்பத்துக்கு கம்பத்தடிக்கு சர்வ அலங்காரத்துடன் எழுந்தருளிய அருள்மிகு மாரியம்மனுக்கும் கொடிமரத்துக்கும் தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவை தொடர்ந்து சன்னதிக்கு நேரே அமையப்பெற்ற திரிசூல வடிவிலான திருக்கம்பத்தில் பூவேடு வைக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் சூட சூட சட்டி தீச்சட்டி எடுத்து வந்து நேர்ச்சை செலுத்தினார். வரும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஏழு மேல் திருக்கல்யாணமும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் மாசி தேரோட்டம் நடத்தப்பட்டு இரவு பத்து மணிக்கு கொடி இறக்கப்பட்டு கம்பம் கங்கையில் சேர்க்கப்பட்டு விழா நிறைவு பெறுகிறது.
பிரசன்னவதனாதியாகே சர்வவிக்னோபசாந்தகே சம்ஹிதயா.